பெற்றோர்க்காக ஜெபம். அனைவருக்கும் தந்தையாகிய இறைவா, உமது அன்பிற்கும் வல்லமைக்கும் சாயலாக என் தாய் தந்தையரை படைத்து அவர்கள் என்னை காக்கவும் வளர்க்கவும் திருவுளம் கொண்டீரே. நான் உமது பெயரால் அவர்களை அன்பு செய்யவும் மதிக்கவும் அவர்களுக்கு கீழ்ப்படியவும் எனக்கு அருள்வீராக. அவர்களுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் போது உமக்கே கீழ்ப்படிவதையும் உமது திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதையும் உணர்வேனாக. அவர்கள் எனக்கு தரும் அறிவுரைகளுக்கு நான் செவி கொடுத்தும் என் தவறுகளுக்கு அவர்கள் தரும் தண்டனையை தாழ்ச்சியுடனும் பொறுமையுடனும் ஏற்றும் உமது அன்பில் வளர்வேனாக. பிடிவாதம், சோம்பல், அசட்டை, அகங்காரம் முதலிய தீமைகளிலிருந்து என்னை காப்பாற்றுவீராக. என் படிப்பிலும் வேலையிலும் சுறுசுறுப்பாயிருந்து இப்பொழுது என் பெற்றோரின் மகிழ்ச்சிக்காகவும் அவர்களின் முதிர்ந்த வயதில் அவர்களுக்கு ஆதரவாகவும் இருப்பேனாக. ஆமேன்.